கபிலர்னா குறிஞ்சி, குறிஞ்சிக்கோர் கபிலர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்படி இந்த பத்து பாட்டு நூல்கள்ல இருக்கக்கூடிய குறிஞ்சி பாட்டையும் பாடினவர் யாரு அப்படின்னு சொன்னா நம்ம கபிலர் பெருமான் தாங்க. அடுத்ததா மதுரைக்காஞ்சி. மதுரைக்காஞ்சி அப்படின்றது புறப்பாடல். மதுரைக்காஞ்சி அப்படின்ற இந்த நூலை மாங்குடி மருதனார் அவர்கள் பாண்டிய மன்னனான நெடுஞ்செழியனை பத்தி பாடியிருக்காருங்க. அவருடைய போத்திரம், கொடைத்திறம் இதை பத்தி எல்லாம் சிறப்பித்து பாடியிருக்காரு. அடுத்ததா நெடுநல்வாடை. இந்த நெடுநல்வாடையையும் பாடினவர் யாருன்னா நக்கீரர் பெருமான் தாங்க. அதே போல பட்டினப்பாலைய பாடினவரும் யாரு அப்படின்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அப்படின்ற ஆசிரியர் தான். இந்த பத்து நூல்களையும் பார்த்தீங்கன்னா எட்டு ஆசிரியர் பெருமக்கள் பாடியிருக்காங்க. நக்கீரர் அவர்களும் அதே போல கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அவர்களும் இரண்டு இரண்டு நூல்களை எழுதியிருக்காங்க. நக்கீரர் பெருமான் அவர்களால் யா எந்தெந்த நூல் பாடப்பட்டது அப்படின்னா புறப்பாடல்கள்ல திரு